வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். Hello friends, welcome to my Kathambam. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி பீனட் சாக்லேட் குக்கீஸ் செய்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாமா? முதல்ல நாம் தேவையானதை எடுத்துக்கலாம். ப்ரௌன் சுகர் அரை கப், நெய் முக்கால் கப். நான் வந்து மரவள்ளிக்கிழங்கு மாவு எடுத்துருக்கிறேன், அது ஒன்றரை கப். வறுத்த நிலக்கடலை ஒரு கைப்பிடி, கொஞ்சம் சாக்லேட் பீஸ் கட் பண்ணி வச்சுருக்கிறது ஒரு ஸ்பூன் எசன்ஸ், ஒரு சிட்டிகை உப்பு. முதல்ல ப்ரௌன் சுகரை மிக்சியில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி ஒரு பக்கம் எடுத்து வச்சிடலாம். இப்போ பவுலில் நாம் நெய்யை வந்து மாற்றிட்டு அது பீட்டரில் நல்லா பஃபியாக வர வரலாம் அடிக்கணும். எலக்ட்ரிக் பீட்டர் இருந்தாலும் யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா கையிலையும் நல்லா அடிக்கணும். இப்போ அதில் பொடி பண்ணி வச்சுருக்கிற ப்ரௌன் சுகர் சேர்த்து மறுபடியும் நல்லா அடிக்கணும். அந்த ப்ரௌன் சுகரும் நெய்யும் நல்லா கரையிற வரையிலும் நல்லா பஃபியாக அடிச்சுட்டே இருக்கணும். இப்போ அதில் மரவள்ளிக்கிழங்கு மாவு ஒன்றரை கப்பு போட்டுடணும். அதுலேயே சாக்லேட், கொஞ்சமாக நிலக்கடலை போட்டு லைட்டாக கையிலேயே நம்ம பிசைஞ்சுக்கணும். சாஃப்டாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ பிசைஞ்சாச்சு. இப்போ நம்ம குக்கரை கேஸில் வச்சு கொஞ்சம் கல்லுப்பு போட்டு அஞ்சு நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணணும். மிதமான சூட்டில் வைக்கணும், ரொம்ப ஐயாவும் வேணாம் ஸ்லோவாகவும் வேணாம். அடுத்து நாம் பிளேட்டில் நெய் தடவி வச்சிடணும். அந்த நெய் தடவுன பிளேட்டில் சின்ன உருண்டை எடுத்து ரவுண்டாக தட்டி நாம் அந்த தட்டில் வைக்கணும். அதுக்கு மேலே நாம் கொஞ்சம் நிலக்கடலை தனியாக வச்சுருக்குறோம், அதை நாம் மேலே ஒன்று ஒன்று வச்சு விடணும். இப்படியே எல்லா மாவையும் பிஸ்கெட் செஞ்சு நம்ம அந்த தட்டில் வைக்கணும். இப்போ இதை ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கிற அந்த குக்கரில் வச்சிடணும். அஞ்சு நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணால் போதும். இப்போ குக்கரில் வச்சு மூடிட்டு ஒரு இருபது நிமிஷம் மிதமான சூட்லேயே வைக்கணும். வெயிட் போட தேவையில்லை. இருபது நிமிஷம் கழித்து நம்ம குக்கரை திறந்தோம்னா நமக்கு சூப்பரான குக்கி ரெடி ஆகிட்டு இருக்கும். சாஃப்டாக இருக்கும். ஆறுனதுக்கப்புறம் எடுத்து நம்ம டப்பாவில் போட்டு வச்சுக்க வேண்டியது தான். என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குதா? உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.